ஓம் சாய்ராம், ஓம் சாய்ராம், ஓம் சாய்ராம். ஜெய ஜெய சங்கர ஹரஹர சங்கர மகாதேவா. ரிஷப ராசி அன்பர்களே, ரிஷப ராசியினருக்கு வருடம் பிறக்கும் போது ஜென்ம ராசியில் குரு வக்கிரம், 3இல் செவ்வாய், 5இல் கேது, அஸ்தமத்தில் 8ஆம் இடத்தில் சூரியன், புதன், சந்திரன், 9இல் சுக்கிரன், 10இல் சனி, லாபஸ்தானத்தில் ராகு பகவான் இருக்கிறார். அடுத்து ரிஷப ராசியினருக்கு குரு பகவான் மே மாதம் 15ஆம் தேதி மாறும் வரை சிறு சிறு சிரமங்கள், ஏற்ற தாழ்வுகள் உண்டு. அதனை தாங்கள் தைரியமாக சமாளிப்பீர்கள். அடுத்து சனி பெயர்ச்சியில் சனி பகவான் தங்களுக்கு லாபஸ்தானத்துக்கு செல்கிறார். மனதளவில் எதையும் செய்து முடிக்க முடியும் என்ற தன்னம்பிக்கை, தைரியம் அதிகரிக்கும். நெருக்கமானவர்களின் பலம் மற்றும் பலவீனங்களை புரிந்து கொள்வீர்கள். ஆன்மீக பணிகளில் ஈடுபாடுகள் அதிகரிக்கும். பழக்க வழக்கங்களில் மாற்றங்கள் உண்டாகும். வாகன பயணங்களில் நிதானம் தேவை. ஆரோக்கியம் சார்ந்த விஷயங்களில் சற்று கவனம் தேவை. வெளியிடங்களில் உணவுகளை உண்ணக்கூடாது. உறவினர்கள் வகையில் சிறு மனக்கிலேசம் உண்டாகும். அனுசரித்து நடந்து கொள்ள வேண்டும். ஆடம்பர பொருட்களின் மீதான செலவுகள் குறையலாம். உறவுகளிடம் விட்டு கொடுத்து செல்ல வேண்டும். எதிர்பாராத சில பயணங்கள் மூலம் சோர்வும் புதுவிதமான அனுபவம் கிடைக்கும். உடல் ஆரோக்கிய செயல்களில் சற்று கவனம் தேவை. பரம்பரை நோய்கள், தொற்று நோய்களால் தங்களுக்கு சிறு சிறு இடர்பாடுகள் வரலாம். ஆகவே உடல் நலனில் கவனமாக இருக்க வேண்டும். குறிப்பாக வெளி இடங்களில் தாங்கள் எதையும் சாப்பிடக்கூடாது. அடிவயிறு, கல்லீரல், அலர்ஜி, இடது பக்க உபாதை, ஒற்றை தலைவலி, கண் பிரச்சனைகளில் கூடாது. கர்ப்பிணிகள் கூடுதல் கவனமாக இருக்க வேண்டும். மாணவர்கள் படிப்பில் கூடுதல் கவனம் செலுத்த வேண்டும். ஆசிரியர்களின் ஆலோசனை நல்ல மாற்றத்தை தரும். எதிர்காலம் சார்ந்த முடிவுகளில் அவசரம் இல்லாமல் செயல்பட வேண்டும். குடும்ப விஷயத்தை மற்றவர்களிடம் பகிரக்கூடாது. போட்டித் தேர்வுகளில் எதிர்பார்த்த மதிப்பெண்களை பெற்று அரசு உத்தியோகத்தினை பெறலாம். உத்தியோகஸ்தர்களுக்கு பணிபுரியும் இடத்தில் மதிப்பு மரியாதை அதிகரிக்கும். மற்றவர்களின் வேலைகளையும் சேர்த்து செய்து நல்ல மதிப்பை பெறுவர். அதிகாரிகளுடைய ஆதரவுகள் தங்களுக்கு கிடைக்கும்.
தங்களிடம் பகைமை பாராட்டியவர்கள் தேடி வந்து உறவு கொள்வர். சக ஊழியர்கள் இடத்தில் கோபமான பேச்சுக்களை குறைத்துக் கொள்ள வேண்டும். மற்றவர்களின் விவகாரங்களில் தலையிடாமல் இருப்பது நன்மையை தரும். வேலை தேடுபவர்களுக்கு நல்ல வேலை கிடைக்கும். இதுவரை வேலை இல்லையே என்று ஏங்கியவர்களுக்கு நல்ல வேலை கிடைக்கும். கை நிறைய சம்பளம் கிடைக்கும். வியாபாரிகளுக்கு திட்டமிட்டு செயல்படுவது நல்ல முன்னேற்றத்தை தரும். அபிவிருத்திக்கான எண்ணங்கள் மனதளவில் மேம்படும். அரசு வழியில் எதிர்பார்த்த உதவிகள் சாதகமாகவும். பேங்க் லோனுக்கு அப்ளை செய்திருந்தால் தாராளமாக கிடைக்கும். புதிய கூட்டாளிகளிடம் பொறுமை காப்பது நல்லது. சிலருக்கு புதிய தொழில் தொடங்குவதற்கான எண்ணம் உருவாகும். கால்நடைகளால் விரயம் உண்டு. சக விவசாயிகளிடம் வீண் விவாதங்களை தவிர்க்க வேண்டும். கலைத்துறையினருக்கு படிப்படியான வளர்ச்சிகள் உண்டாகும். புதிய வாகனங்கள் வாங்கும் வாய்ப்பு உண்டு. பழைய வாகனங்களை கொடுத்துவிட்டு புது வாகனங்களை தாங்கள் வாங்குவீர்கள். தொழில்நுட்ப துறையில் உள்ளவர்களுக்கு நல்ல வாய்ப்புகள் கிடைக்கும். எழுத்தாளர்கள், ஆலோசகர்களின் நிலைகள் ஓரளவு உயரும். அரசியல்வாதிகளுக்கு நன்மைகள் அதிகரிக்கும். புதிய பொறுப்புகள் கிடைக்கும். கட்சியில் உங்களுடைய ஆலோசனைகள் ஏற்கப்படும். வெளிநாடு செல்ல நினைத்தவர்களுக்கு அந்த வாய்ப்புகள் கிடைக்கும். எதிரிகளால் ஏற்பட்ட இன்னல்கள் நீங்கும். ஸ்ரீரங்க சென்று ஸ்ரீரங்க பெருமாளை வழிபாடு செய்யுங்கள். கஷ்டங்கள் அனைத்தும் குறையும். புத்திரபாகிய தடைகள் அனைத்தும் படிப்படியாக படிப்படியாக குறையும். ஆக மொத்தம் ரிஷப ராசினருக்கு குரு பகவான் சாதகமாக செல்கிறார். அடுத்து சனி பகவானும் சாதகமாக செல்வதால் 90 மதிப்பெண்கள் கொடுக்கலாம். நன்றாக வழிபாடு செய்யுங்கள். வாழ்க வளமுடன். மங்களம் உண்டாகட்டும்.